விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு தற்காலிக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். எதுக்காக அவரை இடைநீக்கம் செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய முந்தைய செயல்பாடு அப்படின்லாம் அதில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, ஒழுங்கு நடவடிக்கையாக இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எடுத்திருக்கு. இதை வந்து இந்த அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா, எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைவர் அவர்களும் மற்றும் இந்த பொதுச் செயலாளர்கள், கட்சியின் பொதுச் செயலாளர் 2 பேரும் சேர்ந்து மூவர் சேர்ந்த ஒரு கமிட்டி கலந்து ஆலோசித்து இந்த முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னரே வந்து கடந்த 7ஆம் தேதி வந்து கட்சி முன்னணி பொறுப்பாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாருமே கலந்து ஆலோசித்து ஏற்கனவே முடிவு எடுத்திருந்தாங்க. அந்த அறிவிப்பு வந்து இன்று வெளியாகி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடு வந்து கட்சியோட நன்மைக்காக அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டாலுமே, இது மக்கள் மத்தியில் பொது ஊடகங்களில் என்னவா பேசப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி மத்தியில் என்னவா பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒரு நம்பகத்தன்மையையும் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களுடைய ஒரு நம்பகத்தன்மை இல்லாத இதையுமே அது அவருடைய செயல்பாடு வந்து காட்டுறதாக இருக்குது. அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கட்சியோட வளர்ச்சிக்காகத்தான் அப்படின்னு சொன்னாலுமே, இது வந்து நம்மளுடைய ஒரு நம்பகத்தன்மை இல்லாததை காட்டுற மாதிரியான அவருடைய செயல்பாடு தொடர்ந்து இருந்தாலுமே, அதை தலைமை ஏற்கனவே அவருக்கு அறிவுறுத்தி இருக்குது. இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தியுமே அவர் அதை மீறி செயல்பட்ட ஒரு காரணத்திற்காக தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போதுள்ள கட்சி நலன், கட்சியோட எதிர்காலம், கட்சி எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கலந்து ஆலோசித்து தீர்க்கமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து அவர் இத்தகைய முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா நல்லா கலந்து ஆலோசித்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கார். இதற்கு ஆதவ் அர்ஜுனா தரப்பில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு ஒரு லைனையும் கோட் பண்ணி, நான் செயல்பட்டது வந்து கட்சியோட நலனுக்காகத்தான், அதாவது எழுச்சி தமிழரோட வரியை கோட் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு. எழுச்சி தமிழர் வழியைத்தான் நான் பின்பற்றி நான் செயல்பட்டுருக்கேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. இருந்தாலுமே அவர் என்ன காரணம் சொன்னாலுமே, நம்ம கட்சியில் வந்து ஒரு கூட்டணியில் தான், நம்ம கூட்டணி பலத்தோடு தான் நம்ம சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வெற்றியை அடைஞ்சிருக்கோம். ஒரு கூட்டணி பலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டாட்சிக்கு வந்து மிக முக்கியமானது. நீங்கள் நம்ம கூட்டணி தர்மத்தில் இருந்துக்கிட்டு நாம் உருவாக்கிய கூட்டணியவே நாம் விமர்சிப்பது அப்படிங்கிறது வந்து கட்சி தலைமைக்கு ஒரு இழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அத்தகைய செயலை செய்ததுனால தான் அவர் வந்து கட்சியிலேருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியில் வா என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கிணங்க அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் மக்களாகிய எல்லாம் எழுப்பிய ஒரு மாபெரும் கவிஞர் தான் பாரதிதாசன் அவர்களுடைய வரிகள். அந்த வரிகளுக்கு நீ அடிமையாக இருந்த காலம் மாறி உனக்கான விடுதலை அடைவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன்னை எலியென இகழ்ந்தவர் மிரளும் அளவிற்கு நீ புலியென சிறுத்தையாக சீறு என்பதற்கான ஒரு விளக்கத்தை பாரதிதாசன் அவர்கள் வந்து தமிழ் இளைஞர்களை வந்து தட்டி எழுப்பியிருப்பார். அந்த வரிகளுக்கிணங்க எழுச்சி தமிழரின் வழியில் நாம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற புரட்சியாளர் வரிகளுக்கு ஏற்ப சமத்துவமான விடுதலை பயணத்தை தொடர்வோம். நன்றி.